ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை நாங்கள் விட மாட்டோம்டா, கண்டிப்பாக பைத்தி தேத்திடுவோம், மூணாவது ஓடிஐ போட்டி நாங்கள் தான் வெல்வோம், இது வெல்லனெல்லாம் எங்களுக்கு தூக்கமே வராது அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது ஓடிஐ போட்டி இன்னைக்கு தொடங்க போகிற போட்டி குறித்து பத்திரிகையாளர் சந்திப்பில் ஓப்பனாக சவால் விட்டு பேசியிருக்காரு இங்கிலாந்து அணியின் நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் ஜோஃப்ரா ஆர்ச்சர். அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டி குறித்து ரெண்டாவது போட்டி தோல்வி காரணம் சில பல காரணங்கள் சொல்லியிருக்காரு. அவர் என்ன பேசுனார், எது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து ஆல்ரெடி ரெண்டு ஓடிஐ போட்டி முடிஞ்சிச்சிங்க. அதில் இந்தியா வின் பண்ணி சீரீஸ் வின் பண்ணிட்டாங்க. தேர்டு ஓடிஐ போட்டி கட்டாயம் நாங்கள் வெற்றி பெற்று தீர்வோம்னு சொல்லிட்டு ஜோஃப்ரா ஆர்ச்சர் பேசியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் எனக்கு இப்போ இந்த போட்டி வெற்றி பெறலைன்னா தூக்கம் கூட வராதுங்க. ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி டி டுவெண்ட்டி சீரீஸ் தோத்துட்டோம், அட்லீஸ்ட் ஓடிஐ சீரீஸ் ஜெயிக்கலான்னு வரணும். ஆனால் ரெண்டாவது ஓடிஐ போட்டி ஏமாற்றம் தான் கிடச்சிச்சு. அது கண்டிப்பாக ஆறுதல் வெற்றி எங்களுக்கு தேவை. ஏன்னா நாங்கள் சாம்பியன் ட்ராஃபி போகிறோம் பாகிஸ்தானுக்கு. இந்தியா பிச்சோ பாகிஸ்தான் பிச்சோ அந்தளவுக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. அதனால் இந்தியா போன்ற ஒரு அணியை இந்தியாவில் வீழ்த்திட்டு நாங்கள் போனால் கண்டிப்பாக ஒரு நல்ல மொமெண்டம் கிடைக்கும் சாம்பியன் ட்ராஃபி நாங்கள் விளையாடுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி ஒரு அபாரமான அணியாக இருக்காங்க. அவங்க நாட்டில் சீரிஸ் ஜெயிக்கணும்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம், அது எங்களுக்கு தெரியுது. இந்திய அணியோட ஸ்பின்னர்ஸை நான் பாராட்டுறேன், ரொம்ப அற்புதமாக இருக்காங்க, நல்ல ஆல்ரவுண்டர்ஸாக இருக்காங்க. அதுதான் இந்திய அணிக்கு இருக்கிற பெரிய அட்வான்டேஜ். கண்டிப்பாக நாங்கள் சாம்பியன் ட்ராஃபி நல்லா பண்ணணும்னா இந்த போட்டி நாங்கள் வெற்றி பெற்று தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நடக்க போகிற போட்டி குறித்து பத்திரிகையாளர் சந்திப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜோஃப்ரா ஆர்ச்சர் ஓப்பனாக இந்திய அணிக்கு சவால் விட்டு பேசியிருக்காருன்னு சொல்லலாம். அவர் சொல்கிறது கரெக்டுங்க. ஏன்னா அவருக்கு ஒரு நல்ல மொமெண்டம் வேணும்னு சொன்னார்லாம், அதெல்லாம் பர்ஃபெக்டான விஷயம். ஏன்னா ஒரு லாஸ்ட் மேட்ச் அவ்வளோதான், இதோட இந்தியா விளையாட போகிறதுல டேட்டா சாம்பியன் ட்ராஃபி தான், இங்கிலாண்டோ டேட்டா சாம்பியன் ட்ராஃபி தான் விளையாட போகிறாங்க. அதுக்கு முன்னே ஒரு நல்ல வெற்றி கிடைக்கணுன்றாங்க. நம்ம இந்திய அணி ஓகேங்க, சீரீஸ் வின் பண்ணிட்டாங்க. ஒரு எப்படி சொல்கிறது, எல்லா ஃபார்முக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வராங்க. கில்லு ஃபார்முக்கு வந்திருக்காரு, நம்ம ரோஹித் சர்மா ஃபார்முக்கு வந்திருக்காரு. இன்னும் கிங் கோலி மட்டும் பேலன்ஸ், அவர் இன்னைக்கு வராரா சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாம். மற்றபடி எல்லாருமே ஓரளவுக்கு ஃபார்மில் இருக்காங்க, நல்ல ஒரு டீமாக செட் ஆயிடுச்சு. இன்னும் ஒரே ஒரு பேட் நியூஸ் என்ன, காலையில் ஏந்தோடனே என்ன பேட் நியூஸ் வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜஸ்பிரித் பும்ரா அவ்வளோதான் சாம்பியன் ட்ராஃபியில் விளையாட மாட்டார், அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. அவருக்கு பதில் ஹர்ஷித் ராணாவை அணியில் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எஸ், ஆமாங்க, கரெக்டுங்க. ஏன்னா ஜஸ்பிரித் பும்ரா பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கேம் சேஞ்சருங்க. அவர் எப்படியாப்பட்ட கேமே மாற்றுவார். பட் அவரே அணியில் இன்ஜுரியால் வெளியே போயிட்டது இந்திய அணிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பின்னடைவு தான். பட் என்ன பண்ணுறது, விடுங்க. அதோட மெயின் விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, வருண் சக்கரவர்த்தி சாம்பியன் ட்ராஃபி டீமில் எடுத்திருக்காங்க. நிறைய ஒரு ஸ்குவாட்லாம் பயங்கரமாக விட்டுருக்காங்க. கண்டிப்பாக இந்திய அணி ஒரு தரமான அணியாக இருக்காங்க, கோப்பையை வெல்லுவாங்க. நீங்கள் சொல்லுங்கள், சாம்பியன் ட்ராஃபி இந்திய அணி வின் பண்ணுமா பண்ணாதா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.